Welcome back to Rithu vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இன்றைக்கி நானும் பவித்ராவும் சேர்ந்து தாங்க இந்த வீடியோ வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி மண்டே, வைகாசி விசாகம் அப்படின்னு சொல்லி பவித்ரா என்னை முருகன் கோயிலுக்கு வா வான்னு கூப்பிட்டா, அதனால கிளம்பிட்டோம். ஆக்சுவலாக இந்த வீடியோ எடுக்கையில் கூட இப்போ மதியம் ரெண்டரை மணி இருக்குன்னு நினைக்கிறேன். காற்று செம்ம காற்று. இந்த டே எப்படி போகுது அப்படின்றத வீடியோ கண்டினியூ பண்ணி பார்ப்போம். மணி வந்தோடனே திண்டுக்கல் போயிட்டாரு. இல்லாட்டி நானும் மணி தான் இன்ட்ரோ எடுத்திருப்போம். சரி, அப்படியே முருகன் கோயிலில் மேலே ஆதி முருகன் கோயிலுக்கு போயிட்டு பார்ப்போம். மகியம்மா டக்குன்னு நடங்க.
நான் அந்த லக்கையங்கோட்டைக்கிட்ட போனால் வாங்கலாம்.
மண்டே நைட்டு பார்த்தீங்க அப்படின்னா முனியப்பன் கோயிலுக்கு பொங்கல் மாவிளக்கு வந்து எடுப்போம். ஸோ வந்து அதுக்கான மாவெல்லாம் வந்து அத்தை வந்து ரெடி பண்ணி எல்லாம் எடுத்து வச்சுட்டாங்க. மண்டே மார்னிங்கே வந்து அத்தை வந்து இந்த சாமி கும்பிடக்கு தேவையான திங்ஸ், அது கூட வந்து சமையல் திங்ஸ் எல்லாம் வேணுமில்லங்க. நான்வெஜ்ஜு தான் விருந்தாக வைப்போம். ஸோ வந்து அதுக்கான பொருளெல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அத்தை வந்து காலையில் திண்டுக்கல் வந்து போயிட்டு மதியத்துக்கு மேலே வந்து வந்து மாவு வந்து பிணைஞ்சு வச்சுருந்தாங்க. நாங்கள் நைட்டு வந்து ஒரு எயிட் ஓ கிளாக்கு மேலே தான் வந்து சாமி கும்பிடு வந்து ஆரம்பிப்பாங்க. மணி அன்னைக்கு திண்டுக்கல் போயிட்டு வந்துட்டார். நாங்கள் எல்லாருமே ரெடி ஆகிட்டோம். இன்னும் அடுத்து வந்து ஊரெல்லாம் அழைச்சிட்டு தான் வந்து முனியப்பன் கோயிலுக்கு வந்து அந்த பொங்கல் மாவிளக்கு வந்து எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ வந்து பவித்ரா ரெடி ஆகிட்டு வந்துட்டா. அதான் மணி நானும் வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருந்தோம். மாமா எந்திரிங்க, கோயிலுக்கு போகலாம். இங்க வந்து மூஞ்சி பார்த்து எடுக்கணும் நீ. அவரை வம்பிழுக்கிறக்காக சும்மா வந்து மாமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்காக வந்து உட்காந்து சிரிச்சுக்கிட்டு பவித்ரா வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்கா. எங்கள் அக்கா தான் உங்களை மாமான்னு சொல்லிடுச்சுல அப்படின்னு சொல்லிட்டு.
சரி, முருகனே கூப்பிட்ட மாதிரி தான்.
அந்த அன்னைக்கு முருகன் கோயிலில் வந்து வைகாசி விசாகம் அப்படின்றனால சாயங்காலம் வந்து அபிஷேகம்லாம் பண்ணி பூஜைலாம் பண்ணாங்க. நான் தெரியாமல் வந்து மதியமே வந்துட்டு வந்தோம். அப்போ வந்து நட சாத்தியிருந்தாங்க. அந்த அப்பா இருந்துட்டு ஈவினிங் வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சரின்னு சொல்லிட்டு தான் ஈவினிங் போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு மணி, பிள்ளைங்க, பவித்ரா, பக்கத்து வீட்டில் பாப்பா எல்லாருமே வந்து ரெண்டு பைக்கில் வந்து மேலே வந்தோம். சாமி கும்பிட்டுட்டு அங்கேயே வந்து அன்னதானம் வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. சும்மா பாக்குமட்ட பிளேட்டில் அதையும் வாங்கி அங்கே உட்காந்து பிள்ளைங்களுக்கு சாப்பிட விட்டுட்டு டக்குன்னு வந்து கீழே கிளம்பிட்டோங்க. ஏன்னா ஊரில் வந்து ஒரு எயிட் ஓ கிளாக் வந்து மாவிளக்கு பொங்கல் வந்து எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
இங்கே அடிக்கணும். அடி.
அவ- அவர் அடிச்சு காட்டுவார் பாரு எப்படின்னு.
சரி விடு, நான் இப்போ அடிச்சு காட்டுறேன். அக்கா அடிச்சு பார்த்தியா? இந்தா.
வெக்கம் வந்துருச்சு, வெக்கம்.
சரி பாட்டு வரேன்.
சரி போயிட்டாங்க போயிட்டாங்க.
சரி,
மாவிளக்கெல்லாம் வச்சுருக்கியா?
ஆமா ரெடியா தான் இருக்கு.
சரி சரி. வரவு திரும்ப ஒரு
போ நீ அடி இருந்துவினு போய் வாங்கி அடி.
சும்மா
மணி பார்த்தீங்கன்னா பாருங்க, ஒரே அம்சம். எனக்கே என் முகத்தை பார்க்க அழகாக தெரியுது.
எனக்கு கடுப்புல இருக்கேன், அதனால அப்படி சொல்றாரு.
மணி பார்த்தீங்கன்னா எட்டு ஐம்பத்தி ரெண்டு ஆச்சு. நம்ம ஊர் திருவிழா இப்போ இருந்தே ஸ்டார்ட் ஆன மாதிரி தான்.
நாளைக்கு நைட்டு தாங்க களைக்கட்டும். இப்ப சும்மா இங்க முனியப்பன் கோயில்ல பொங்கல் மாவிளக்கு
அதாவது நாளைக்கு, நாளான்னைக்கு, அதுக்கு அடுத்த நாள், மூணு நாள். இன்னைக்கு நைட்லேருந்தே கொஞ்சம் பரபரப்பாக தான் இருப்பாங்க. என்ன என்ன பண்ணுவாங்கன்னா,
மாவிளக்கு பொங்கல் இப்போ எடுத்துட்டு போய் கருப்புசாமி கோயில் அங்கே முனியப்பன் கோயிலில் சாமி கும்பிட்டு வந்துருவோம். நைட்டு இவங்கெல்லாம் கும்மி ஆடுவாங்க, நம்ம போய் நின்று வேடிக்கை பார்த்துட்டு வர வேண்டியதான்.
நான் தூங்கிடுவேன் எப்பயும் போல், அவ்வளோதான். பிள்ளைகள் இன்னைக்கு நான் பார்த்துக்குவேன். மீனா போய் வந்து கும்மி ஆட்டம் பார்த்துட்டு வரேன்.
பார்க்கலாம் இன்னைக்கு பார்க்கலன்னா ரத்த கொலவெறி ஆயிடும்.
என்னால் முடியல இன்னைக்கு வந்து எனக்கு.
என்னைக்குதான் முடிஞ்சிருக்குன்னு எனக்கும் தெரில.
அதுவும் உண்மைதான்.
போய் மாவிளக்கு எடுத்துட்டு வரேன். எடுத்துட்டு வரியா? விளக்கு தீப்பெட்டி எடுத்து வச்சிருக்கேன். இது என்னது குடிங்க, நம்ம அந்த சுத்தி கொடுங்க. திரும்ப தலையில தலையில தான் வச்சு அதை என்னமோ வைப்பீங்களே, கூட தூக்கி தலையில வைக்கிறதா? ஏன் வண்டி கட்டி, ஏன் அது பேர் என்னது?
ஒரு
வண்டி கட்டி சும்பாடு.
சும்பாட்.
சும்பாடு எங்க சும்பாடு? எங்க போட்டோ எடுங்க மாமா.
சூப்பர் சூப்பர் சூப்பர். அப்படியே போட்டாடு.
ம்
நீ நேரம் நீ நேரம் நேரம் அங்க அப்பா பாரு, ஐசு பாரு, அப்பா பாரு.
துண்டாங்கி போடுமா? இப்பாடி துண்டெல்லாம் சும்பாடு மண்டன் நிற்கிறாங்க.
பார்த்து போதுக்கோ. போ.
மாப்பிள்ள, ஏன் மாப்பிள்ள லைட்டு இப்படி இப்படி இது அடிக்குது தெரியுதா? போ ரித்வினா, நீ போ. நான் போடா. ஆ விட.
மாவிளக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு முன்னாடி இங்கே கோயிலில் வந்து கொஞ்சம் நேரம் வந்து கும்மியெல்லாம் ஆடிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மாவிளக்கும் பொங்கலும் வந்து முனியப்பன் கோயிலுக்கு வந்து எடுத்துகிட்டு போனாங்க. இந்த வீடியோ வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் டியூஸ்டேலேருந்து எடுக்க ஆரம்பிச்சேங்க. தம்பிக்கு காலையில் ஸ்கூல் இருந்துச்சு. ரிஜினையும் ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டில் கொஞ்சம் ஒர்க் இருக்குங்க. ட்ரெஸ்லாம் எடுத்து வைக்கணும். அது கூட வந்து திருவிழா வந்து டென் நைன் டுவெல் மூணு நாள் தான். செவ்வாய் புதன் வியாழன். வியாழக்கிழமை வந்து தம்பி ஸ்கூலுக்கு அனுப்பிக்கணும். ஆனால் புதன்கிழமை காலையில் தீச்சட்டி எடுக்கிறனால அந்த ஒரு நாள் மட்டும் லீவ் போட்டால் போதும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
இந்தா செல்லுந்தா.
நேற்று யார் அப்பாவோட ஃபோட்டோ பாரு, அங்கே இருக்கு, வா, அங்கே வச்சுருக்காங்க. அத்தை வந்து இந்த தார்பாய் வந்து ஒன்று புதுசு வாங்கியிருந்தாங்க. இது என்ன பர்பஸ்க்காண்டி அப்படின்னா தேங்காய் வெட்டி போட்டால் காக்கா வந்து எடுக்காமல் இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி. லாஸ்ட் டைம் அப்படி தான் எடுக்காமட்டு வந்து மழை பெஞ்சு தண்ணியில் பாதி காய் அழுகி போயிடுச்சு. அதனால தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வாட்டி தனியாகவே வந்து போட்டு வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காங்க. மாவிளக்கு பார்த்திங்க அப்படின்னா அத்தை வந்து விசேஷம் வரனால எல்லாத்துக்குமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் தருவாங்க. ஸோ வந்து எல்லாத்துக்குமே சேர்த்துனா அப்படி வந்து ஒரு மூணு கிலோ அரிசியில் வந்து மாவு அரைச்சிட்டு வந்து வச்சு அதை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உருண்டை பிடிச்சி மாவாக பிணையலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து எடுத்துகிட்ருக்காங்க. இனி இதை ஊற்றி நல்லா கிளறி நம்ம வந்து தட்டி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா மாவிளக்குக்கான மாவு வந்து ரெடி ஆயிரும். இதுலேயே வந்து பொட்டுக்கடலை மாவு வந்து உண்மையுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் வந்து பொட்டுக்கடலை மாவு வந்து நாங்கள் பண்ணல, நார்மலான பச்சரிசி மாவு தான் வந்து செய்ய போகிறோம். தார்பாய் கட்டுறதுக்காக அத்தை மாமா மணியோட ஃப்ரெண்டு நாலு பேர் சேர்ந்து வந்து அந்த எட்ஜெல்லாம் பார்த்து வந்து எடுத்து கட்டலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து கட்டிகிட்ருக்காங்க.
அதனோட ஆவாளையும் வண்டி கட்டு போக்கு. இந்த ஆவாளையம் பத்தாயிரம் சொல்லுவான்.
ஏ அப்போ சூப்பராக இருக்குங்க உள்ள.
ம்
ஒரு சுருக்கல்ல வர ஒரு சுருங்கல்ல எங்கிட்டு இழுக்கல, கரெக்டாக இருக்கு அளவு.
ம்
அளவும் கரெக்டாக இருக்கு.
சூப்பரா இருக்கா?
உங்க எங்கிட்டு ஒரு சைடு அதிகமாக இழுக்கல.
எதுவுமே ஒண்ணும் ஆகாது. இங்கிட்டு இருக்காது, அங்கிட்டு இருக்காது. காற்று அடிச்சாலும் ஒண்ணும் செய்யாது.
கரண்ட் இல்லவா?
மித்ரா எங்கே நடங்க போகலாம்.
காலையிலேருந்து பார்த்துருப்பீங்க, இன்னும் பிஸியாலாம் ஒன்றும் போகல. சாமி கும்பிடு.
கொஞ்சம் பரபரப்பு கம்மியாக இருக்க மாதிரி தான் எனக்கு தோணுது. அதுக்கு காரணம் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இவங்க மூணு அக்காங்க வந்து நாளைக்கு காலையில் தான் வராங்க.
நாளைக்கு நைட்டு வராங்க.
பாண்டியக்கா மட்டும் நாளைக்கு நைட்டு, டீச்சர் அக்காவும் ராஜாத்தியும் நாளைக்கு காலையில் வராங்க. கயல் கண்மணி நாங்கள் நாளைக்கு தான் ஃபஸ்ட் டே ஸ்கூல், அதனால் அவங்கள அனுப்பி விட்டு வராங்க.
திரு நாளைக்கு தான் மெயினாக தீச்சட்டி எடுக்கும்.
காலையில்
திருவிழா என்னமோ இன்னைக்கு, நாளைக்கு, நாளான்னைக்கு மூணு நாள் தான். இன்னைக்கு டே ஒன்று. டே ஒன்று எப்படி போச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாளைக்கு நாளைக்கு என்ன பண்ணுற பண்ண போகிறோமோ அதுக்கு இன்னைக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம்.
ட்ரெஸ் எல்லாமே
இந்த
மாவெல்லாம் விளக்கு அந்த இதெல்லாம்
இன்னைக்கு ஒரு இது கட்டினா பார்த்தீங்களா, அது காற்றுக்கு அந்தே போச்சுங்க.
லேசா தூறிட்டு இருக்கு.
ஆமாம், இல்லை அது என்னன்னா காற்று ஓவராக இருக்குது. காலையில் கூட கட்டியிருக்கலாம், இப்பயே கட்டினது செட் ஆகலை, அதனால் வந்து போச்சு. இன்னொரு சம்பவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இன்னைக்கு சென்னை போகிற மாதிரி இருந்துச்சு. இன்னைக்கு நைட்டு
என்னைய கொஞ்ச நேரத்துல பீதி ஆக்கி
கண்டிப்பாக சென்னை போக வேண்டிய சூழ்நிலை வந்துருந்துச்சு. நமக்கு நமக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் போடுறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க பார்த்தீங்களா, என்னடா போடுறோம் போடுறோன்னு போடவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு எல்லாரும் கூட யோசிச்சிருக்கலாம்.
எனக்கு ஃபீலிங் மோடாகி அழுதுட்டேன்.
ஆனால் போடக்கூடிய சூழ்நிலை வந்து வந்துருந்துச்சு. கூப்பிட்டுருந்தாங்க, கவுன்சிலிங் கூப்பிட்டுருந்தாங்க. திடீர்னு பார்த்தா அது கேன்சல் ஆயிடுச்சு. சந்தோஷமாக போச்சு. ஒரு வேளை போக வேண்டிய சூழ்நிலை இருந்தால் கண்டிப்பாக போக வேண்டிய இதாக தான் இருந்திருக்கும். மீனாவோட
மனசே இல்லாம போயிருப்பாரு. ஆஹ் நான் என்னோட லைஃப்ல இந்த மாதிரிலாம் ஒரு வேண்டுதல் பண்ணதில்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் டைமு. கூட இல்லை அப்படிங்கில சொன்னோன்னே எனக்கு ரொம்பவுமே ஒரு மாதிரி கஷ்டம்னு நினச்சேன்.
அப்புறம் மீனாவோட பிரார்த்தனை வந்து மீனாவோட பிரார்த்தனைன்னு சொல்லுது.
சரி
சரி, மீனாவோட பிரார்த்தனை தான் வந்து நம்மளை வந்து பிரார்த்தனை வந்து அங்கே ஆஃபீஸில் டிஜிபி ஆஃபீஸில் கேட்டு
இல்லை சரி யாரோ ஒருத்தவங்களோட ப்ரேயர்ஸ் அதுக்கு மேலே இருக்கவனுக்கு தெரியும்.
கேன்சல் பண்ணி நம்ம மீனாவோட பிரார்த்தனைனால வந்து இன்னைக்கு வந்து எல்லாரோட டிரான்ஸ்ஃபர் வந்து மாறி இருக்கு.
உடனே இந்த பில்டப் போடாத. நான் நான் நினச்சேன் என்னடா ஃபர்ஸ்ட் டைம் இப்படி பண்ணுறோம் தியா சொன்னோன்னே மணி வெளியே சொல்லியிருந்தா கூட இப்போ எப்படி நீ பேசணும்னு பெல் அடிக்குதுல.
சரி சரி, அதனால் நல்லது நடந்தால் சரி, ஓகே. அப்புறம் அதனால் வந்து கொஞ்சம் ஹாப்பி.
சரி நாளைக்கு காலையில வரைக்கும் இருந்துட்டாருன்னா கூட எனக்கு தெரிஞ்சுக்காது. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் தீச்சட்டி எடுக்கிறோம், அதனால நாளைக்கு நைட்டு நீ கிளம்பி போனா கூட எனக்கு சந்தோஷம் தான், நான் ஒன்றும் சொல்ல போறது இல்லை. நாளைக்கு நைட் ஆனால் அவர் போக மாட்டார். ஏன்னா ஊர்ல ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள்லாம் இருக்கு.
இல்லை இல்லை நைட் இப்போ நம்ம இங்கே கூப்பிட்டா போய் தான் ஆகணும் என்னைக்குனாலும். என்ன நமக்கு நேரம் அந்த இதில் தான் வந்தாங்க. சரி முடிஞ்சுச்சு, அதை விட்டு சரி அதை விட்டுரு, ஏதோ நல்லது நல்லது.
ஆமா அதை ஞாபகப்படுத்த வேணான்றுவேன்.
ஆமாம் முடிஞ்சுச்சு. எனக்கு என்னன்னா என் ஃப்ரெண்டு மிலிட்ரிக்காரங்கன்னா அங்கே சண்டிகர் ஜம்மு காஷ்மீர்லாம் வந்துட்டாங்க, திருவிழாக்காண்டி வந்துருக்காங்க. நம்ம இங்கேயே இருக்கோம், திருவிழா அன்னைக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு பயம் இருந்துச்சு.
அப்ப வந்து எப்படி மனசு உள்ள வந்து ஃபீல் ஆயிருக்குன்னு பாருங்களேன்.
கேன்சல்.
நம்ம வந்து சரி ஃபர்ஸ்ட் டைம் எடுக்கிறா கூட இருக்க முடியலன்றதெல்லாம் இல்ல.
இல்லை இல்லை திருவிழானா என்ன, கூட இருக்கிறதா.
சரிப்பா சரிப்பா சரி
ஓகே சரி, இதுதான் சம்பவம், வேற ஒன்றும் இல்லை. நான் நைட்டு வந்து இன்னைக்கு இல்லை, இப்போ இன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னு நான் கேட்குறேன்.
வரும். இப்ப சாமி அங்க வச்சு கரகமா ஜோடிச்சு அலங்காரம் பண்ணி சாமி தூக்கிட்டு வருவாங்க.
சாமி வந்து இங்கே கோயில் வைப்பாங்க, அதானே இதுதான் இன்னைக்கு.
அது விடிய காலையில மூணு மணி ஆயிருங்க.
ஓகே அண்ணா,
இப்பெல்லாம் கும்மி அடிப்பாங்க. இந்த வருஷம் கும்மி ஆட்டத்துலயும் நான் இல்லை. காரணம் என்னன்னா இந்த ரெண்டு பிள்ளைங்களை விடலை, இன்னொன்று வந்து கரெக்டாக வேலை வேலை நானும் போகல, அது ப்ராக்டிஸும் பண்ணல. டான்ஸே ஆடுறாங்க. அந்த டான்ஸ்ல ஒரே ஒரு கும்மிக்கு மட்டும் நான் பழகியிருக்கேன். அது என்னமோ அவங்க போகிற ஸ்பீடுக்கெல்லாம் நம்ம அடிக்க முடியாது. நம்ம போய் நின்று வேடிக்கை பார்த்துட்டு வர வேண்டியதுதான்.
அவ்வளோதான். சரி ஓகே சரி ஓகே. இந்த வீடியோ வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். நாளைக்கு வந்து அக்காங்க எல்லாம் வருவாங்க, அந்த வீடியோ வந்து ஃபுல்லாக போடுவோம். நாளைக்கு வீடியோ சம்பவம் இருக்கும்.
நாளைக்கு தான் நிறையா சம்பவங்கள் இருக்கு.
அதனால் வந்து திருவிழா, எங்கள் ஊர் திருவிழா வந்து கொஞ்சம் இப்படி தான் போயிட்டுருக்கு. நாளைக்கு வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். சரி, நாளைக்கு வீடியோவில் பார்ப்போம்.
அப்பப்போ வந்து ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணுறேங்க.
என்னென்ன நடக்குதுன்ற சின்ன சின்ன விஷயங்களை வந்து ஒரு அப்டேட்டும் இல்லாமல் இருக்காமல் சின்ன சின்ன கிளிப்ஸ் எல்லாம் வந்து ஷார்ட்ஸ் அப்பப்போ டைம் கிடைக்கலாம் வந்து அப்லோட் பண்ணி விட்றோம். ஸோ பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ப்ளீஸ் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.